إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய அருள்மறையான திருமறையில் சொல்லக்கூடிய ரப்பனா என்ற துஆக்களில் இன்று முப்பத்தி ஏழாவது துஆவை நாம் பார்க்க போகிறோம். ரப்ப நகுஃபிர் லனா வல் இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். எங்கள் இறைவா எங்களை மன்னிப்பாயாக. வல் இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களை விட யா யாரெல்லாம் ஈமானில் முந்தி விட்டார்களோ, ஈமானில் எங்களை முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. வலா தஜஅல் ஃபீ குலூபினா, ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய உள்ளங்களில் குரோதத்தை உண்டாக்கி விடாதே. வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ ஈமான் கொண்டவர்களை அவர்கள் அவர்களின் மீது எங்களுடைய உள்ளங்களில் குரோதத்தை நீ ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம், இறைவா நீயே இரக்கம் உள்ளவன், அருள் புரியக்கூடியவன் என்கின்ற துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கின்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த துவாவுல மூன்று விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துறான். முதலாவது விஷயம், ரப்ப நகுஃபிர் லனா, இறைவா எங்களை மன்னிப்பாயாக. முதல்ல தனக்காக வேண்டி ஒரு அடியான் எப்போதுமே தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ரப்பனா என்ற துவாக்களில் அதிகமாக பாவ மன்னிப்பை தான் அல்லாஹ் முன்வைக்கிறான். யாருடைய பாவ மன்னிப்பு? ஒருவர் அவருக்காக வேண்டி கேட்கக்கூடிய அந்த தௌபாவை அல்லாஹ் முன்வைக்கிறான். அதே போன்று இந்த துவாவுல ரப்ப நகஃபிர் லனா, முதல்ல இறைவா என்னை மன்னிச்சிடு, தனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை பற்றி நிறைய சொல்லுகின்றார்கள். ஒரு நாளைக்கு நான் எழுபது முறை அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறேன். மற்றொரு அறிவிப்புல ஒரு நாளைக்கு நான் நூறு முறை அல்லாஹ்விடத்துல தௌபா மட்டும் செய்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த விஷயங்கள் ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அப்போ ரப்ப நகஃபிர் லனா, இறைவா என்னை மன்னிப்பாயாக. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல் இஹ்வானின் அல்லதீன சபகூனா பில் ஈமான், நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய உறவுகள்ல, நம்முடைய சொந்த பந்தங்கள்ல ஈமானில் எங்களை முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்கள் யாரெல்லாம் ஈமான்ல நம்மை விட முந்தியவர்களாக இருக்கிறாங்களோ அவர்களுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்கிறது. சபகூனா பில் ஈமான், ஈமானில் எங்களை விட முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்களை நீ மன்னிப்பாயாக. இப்ப நம்ம துவா கேட்கிறோம். அந்த துவாவுல நாம நமக்காக வேண்டி தௌபா செய்து விட்டு நம்முடைய தேவைகளை மட்டுமே முடித்துக் கொள்வதை விட அல்லாஹ்வே சொல்லி கொடுக்கிறான், உனக்காக வேண்டி நீ ஒரு அடியான் தனக்காக வேண்டி தௌபா செய்வதும், அதே போன்று தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி, தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி, தன்னுடைய உறவுகளுக்காக வேண்டி, தன்னுடைய சகோதரர்களுக்காக வேண்டியும் என்ன செய்யறது, அவரு தௌபா கேட்பதை அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். அப்ப அவர்களையும் நீ மன்னிப்பாயாக. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, வலா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன. என்ன அர்த்தம்னா, ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய உள்ளங்களில் குரோதத்தை உண்டாக்கி விடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், யாரெல்லாம் ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறாங்களோ, அதான் முஸ்லிம் முஸ்லிம்களாக இருக்கின்றார்களோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அவருடைய மானம், அவருடைய பணம், அவருடைய பொருளாதாரம், அவருடைய சொத்து இவைகள் எல்லாம் இன்னொரு முஸ்லீமிற்கு ஆனா தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்றார். ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீம், ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரருக்கு தடுக்கப்பட்டது என்னன்னு சொன்னா அவருடைய மானம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரருடைய கண்ணியத்தை பேண வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவருடைய மானம், மரியாதை, அவருடைய பொருளாதாரம், அவருடைய பணம், அவருடைய சொத்து சொத்து சுகங்கள் இன்னொரு முஸ்லிமுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. இதுல பொருளாதாரத்தை சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏன் கண்ணியத்தை சொல்றாங்க, மான மரியாதையை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரருடைய மானத்தை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கணும். அவரை பகிரங்கப்படுத்தி ஒரு சகோதரன் ஒரு சகோதரரையுடைய குறையை வெளியே சொல்லி பகிரங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தக்கூடியவன் சிறந்த முஸ்லீமாக இருக்க முடியாது. எனவே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஈமான் கொண்டவர்கள் எல்லோரும் ஒன்றாக ஈமான் கொண்டவர்களை பற்றிய குரோதமான எண்ணங்கள், அவர்கள் மீது விரோதம் கொள்வது, குரோதம் கொள்வக்கூடிய அந்த நிலையை நீ உண்டாக்கி விடாது என்பதாகவும் இந்த துவாவுல அல்லாஹ் சொல்லி தர்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, மன்னிப்பு கேட்பது அது தனக்காக வேண்டி கேட்பதை அல்லாஹ் விரும்புறான். அதே போன்று நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் விரும்புறான். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா செய்வது, அவர்களுக்காக வேண்டி நல்லறங்களை செய்து அவர்களுக்காக வேண்டி அதை என்ன செய்யறது, அல்லாஹ்விடத்துல எத்தி வைப்பது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு சதக்கா கொடுத்துட்டு அந்த சதக்காவை யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்துல மறைந்து இருக்கக்கூடிய இவருக்காக வேண்டி இந்த சதக்காவை நான் செய்யறேன், இவருக்காக வேண்டி இந்த நல்லறங்களை நான் செய்கிறேன் என்பதாக அவருக்காக வேண்டி செய்து வைப்பது. அதே போன்று உறவுகள், சகோதரர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். பெருமானார் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கின்றான், யா ஐயுவல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி ரசூலிஹி. இந்த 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 வாசகத்தில் அல்லாஹ் அல்லாஹ் தெளிவா சொல்றான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். ஈமான்னா என்ன? இறை நம்பிக்கை கொள்ளுங்க. அந்த இறை நம்பிக்கை எப்படி இருக்கணுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரெண்டு முகமா நீங்க இருக்காதீங்க. ஈமான்ல இறை நம்பிக்கையில நீங்க ரெண்டு முகமாக இருக்காதீங்க. பள்ளிவாசலில் தொழுகையாளிகள் எல்லாம் ஒன்றாக நிறைந்து தொழுகின்றார்கள், ஆனால் அவருடைய உள்ளங்கள் தனித்தனியாக இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஃப்புல ஒன்னா நிப்பாரு, வெளியில ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் நம்ம தொழுகிறோம் அப்படின்னு சொன்னா அந்த சஃப்புல நம்ம எல்லாம் நேரா நிக்கிறோம், ஒன்னா நிக்கிறோம், ஒரே சேஃப்ல எல்லாமே நிக்கிறாங்க. பக்கத்திலேயே கூட பிறந்த சகோதரர் இருப்பாரு, சொந்தக்காரர் இருப்பாரு, தெரிந்தவர் இருப்பாரு, ரொம்ப நெருங்கிய உறவுக்காரர் இருப்பாரு. அவரும் ஒரு பக்கத்துல நின்று தொழுவாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளங்கள் தனித்தனியாக இருக்கும். பள்ளிவாசலில் தொழுகையாளிகள் நிறைந்து இருப்பார்கள், ஆனால் அவருடைய உள்ளங்கள் தனித்தனியாக இருக்கும். அல்லாஹ் அந்த உள்ளத்தை விரும்ப மாட்டான். எனவே நீங்கள் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் ஒன்று சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எப்போது உங்களுடைய உள்ளங்கள் தூய்மை அடையும் அப்படின்னு சொன்னா, உலக ஆசைகளை விட்டு எப்போது நம்முடைய உள்ளத்தை நாம கட்டுப்படுத்துகிறோமோ, உல்லாசமான வாழ்க்கைகளை விட்டும் உள்ளத்தை யாரு கட்டுப்படுத்திக் கொள்கின்றார்களோ, அதே போன்று யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் இறை நம்பிக்கையை முழுமைப்படுத்தி கொண்டார்களோ, தன்னுடைய உள்ளத்துல பதிய வச்சுக்கிட்டாங்களோ, அவங்களுக்கு என்ன செஞ்சிருவான் அல்லாஹ்? தன்னுடைய மார்க்கத்தினுடைய விளக்கத்தை அல்லாஹ் வழங்குவான். எப்போ உலகத்தினுடைய தேவைகளை ஒரு அடியான் போதும்னு ஒதுக்கி வைக்கிறானோ, போதும், இதுக்கு மேல நமக்கு என்ன தேவையில்லை, நமக்கு அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்திருக்கிறான், இது நமக்கு போதும், இந்த வரவு போதும், இந்த பொருளாதாரம் போதும், இந்த நிலை நமக்கு போதும் என்பதாக ஒரு அடியானுடைய உள்ளத்துல உலகத்தினுடைய காரியங்கள், உலகத்தினுடைய தேட்டங்களை ஒருவன் ஒதுக்கி வைக்கிறான். தேவை இருந்தாலும் போதும் என்பதாக உலகத்தினுடைய தேவைகளை ஒரு அடியான் நிறுத்திக்கிட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் என்ன செய்வானா, மார்க்க ஞானத்தை அவருக்கு அல்லாஹ் வழங்குறான். அப்ப மார்க்க ஞானம் யாருக்கு கிடைக்குதோ அவருக்கு இரையச்சம் இன்னும் அதிகமாக அது உறுதியாக ஆக்கப்படும். எனவே அவருடைய உள்ளங்கள் சரியாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். மேலும் சொன்னாங்க, நீங்க உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறது இருக்குது, அது உங்களுடைய உள்ளத்தை பாழாக பாழாக்கி விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் தௌபா சொல்ல தௌபா கேட்க சொல்றான். ஆனால் அந்த தௌபாக்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இதெல்லாம் இருக்கணும். உள்ளங்கள் ஒன்றாக இருப்பதும், உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவது உங்களுடைய தௌபாவை அது வீணாக்கிடும். அப்படி ஒரு நிலை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எத்தனை தௌபா செஞ்சாலும் அந்த தௌபா அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு முஃமின் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர் ஆழ்ந்த சிந்தனைவாதியாக இருக்கணும். ஒரு மு- ஒரு முஃமின் எப்படி இருப்பார் இருக்கணும்னு சொன்னா அவர் ஆழ்ந்த அறிவுடையவராக, ஆழ்ந்த சிந்தனை உடையவராக இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளில் அழுத்தமான பற்று அவர்கிட்ட இருக்கணும். வணக்க வழிபாடுகள்ல ரொம்ப அழுத்தமான பற்று உடையவராக அவர் இருக்கணும். எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அந்த தடுக்கப்பட்டவைகளை விட்டு அவர் தீவிரமாக விலகி இருக்க வேண்டும். மேலும் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். இது ஒரு முஃமினுடைய அடையாளம். மாத்த வல்லாஹு அன்றாலின், அல்லாஹ் அவர் மீது திருப்தி கொண்ட நிலையில் அவருடைய மரணத்தை அவர் சந்திப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் எந்த குணங்களை அல்லாஹ் அல்லாஹ் விரும்புகின்றானோ, எந்த செயல்களை அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடத்துல விரும்புகிறானோ அந்த குணத்தையும் அந்த செயல்களையும் அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. வாயில்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலைக்கும்.